அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளர் ஞானச்சித்தன். ஜூன் ஆறாம் தேதியான இன்று திரைப்பட பாடலாசிரியர் ஆலங்குடி சோமு அவர்களுடைய நினைவு தினம். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற ஆலங்குடி அப்படிங்கிற இடத்துல பிறந்தார். அதனால் ஆலங்குடியில் பிறந்ததுனால அவருடைய பிறந்த ஊரை முன்னாடி போட்டு ஆலங்குடி சோமு அப்படின்னு சினிமா பாட்டு எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு வரைக்கும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. குறிப்பாக அவர் எழுதிய பாடல்கள், அதாவது காலத்தால் அழிக்க முடியாத பல பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. அதில் ஒரு பாட்டு எந்த பாட்டு அப்படின்னா, அடிமை பெண் அப்படிங்கிற திரைப்படத்தில் தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை அப்படிங்கிற பாட்டு. இப்போ அந்த பாட்டு எழுதும்போது புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் அவர் வந்து இன்னுமே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அதற்கு காரணம் அவர் சீர்திருத்த கருத்துக்களை, குறிப்பாக தாயை போற்றும்படி பல பாடல்கள் பாடி நடிச்சிருக்கிறாரு. அதில் ஒரு பாட்டு தான் தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை அப்படிங்கிற பாட்டு. இப்போ அந்த பாட்டு எழுதும்போது அந்த அடிமை பெண் திரைப்படத்தில் அந்த சுச்சுவேஷன் சொல்லி அந்த பாட்டு வந்து பல கவிஞர்கள் எழுதுனாங்க. ஆனால் எம்ஜிஆருக்கு அந்த பாட்டு திருப்தி இல்லாமல் மறுபடியும் மறுபடியும் அனுப்பி ஆலங்குடி சோமு அவர்களுக்கும் மறுபடி, அதாவது பன்னெண்டு தடவை கரெக்ஷன் எழுதிட்டு வரும்போது இது நல்லா, இந்த வரி நல்லாயிருக்கு, இந்த வரி நல்லாயிருக்கு, இது அது மாதிரி எழுதுங்க அப்படின்னு ஏதாவது ஒரு இதை சொல்லி காரணத்தை சொல்லி எம்ஜிஆர் அதை அவர் திருப்பி திருப்பி அனுப்பி பன்னெ பதிமூணாவது முறை அவர் வரும்போது இந்த இந்த இப்போ நான் எழுதின பாட்டு உங்களுக்கு பிடிக்கலைன்னா நான் சினிமா விட்டே போயிடுறேன் அப்படின்னு ஒரு அவருக்கு வந்து ஒரு இது வந்துடுது. அதாவது மீண்டும் மீண்டும் எத்தனை தடவை எழுதினாலும் இவர் ஏதாவது ஒரு காரணம் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு எனக்கு பிடிக்க உங்களுக்கு பிடிக்கலைன்னா நான் சினிமா விட்டே போயிடுறேன் அப்படின்னு சவால் விட்டு அது சொன்ன பாட்டு தான் தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள் அப்படிங்கிற அந்த பாட்டு. அந்த பாட்டு வந்து இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்குமே அந்த பாட்டு நிலைத்து இருக்கும். தாயை பற்றி மிகச்சிறப்பான ஒரு பாட்டு. அது மட்டும் இல்லாமல் ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அப்புறம் மலருக்கு தென்றல் பகையானால் அப்படிங்கிற பாட்டு, அப்புறம் ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் அப்படிங்கிற பாட்டு, பொன்மகள் வந்தால் பொருள் கோடி தந்தால் அப்படிங்கிற பாட்டு, இப்படி பல பாடல்கள் எழுதினார். அவர் எழுதிய முதல் பாட்டு எதுன்னு பார்த்தா ஆம்பளைக்கும் பொம்பளை அவசியம்தான் அப்படிங்கிற பாட்டு யானை பாகன் அப்படிங்கிற திரைப்படத்தில் அவர் எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் அந்த திரைப்படம் வெளிவந்தது. இப்போ அவர் எழுதிய பல பாடல்கள் மிகச்சிறப்பாக அருமையான கருத்தாளமிக்க பாடல்கள். அதில் ஒன்று குமரி கோட்டம் அப்படிங்கிற திரைப்படத்தில் வ வர்ற என்னம்மா ராணி பொன்னான மேனி அப்படிங்கிற பாட்டு எனக்கு ரொம்ப பிடித்த பாட்டு. அந்த அந்த பாடலில் உள்ள வரிகள் பொது உடைமை சித்தாந்தத்தை தாங்கி இருக்கும். எப்படின்னா, என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆலவட்டம் போட வந்ததோ, ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை வட்டம் சாடுகின்றதோ அப்படிங்கிற பாட்டில் பட்டோடு பருத்திய பின்னி எடுத்து உங்கள் பகட்டுக்கு புத்தாடை யார் கொடுத்தா, கட்டாந்தரையிலே கல்லை உடைத்து உங்கள் கண்ணாடி மாளிகையை யார் படைச்சா, ஆகா சொல்லம்மா செல்லம்மா கண்ணம்மா கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா அப்படிங்கிற அந்த வரிகளெல்லாம் கருத்தாளமிக்க வரிகள். அதிலே வரும் இன்னும், அத்தரிலே நித்தம் நித்தம் குளித்தாலும் பட்டு மெத்தையிலே பூவிரித்து படித்தாலும் அத்தனையும் ஒரு நாள் முடிந்துவிடும், ஏழை அவசியம் அப்போது தெரிந்துவிடும் அப்படின்னு வரும். இந்த பொது உடைமை சித்தாந்தம் ஒரு ஏழை மக்களுடைய வழிகளை வரிகளாக எழுதியவர் ஆலங்குடி சோமு அவர்கள். அவருடைய புகழ் என்றைக்கும் நீடித்து இருக்கும். இன்றைய பயனுள்ள தகவல், சுவாரஸ்யமான தகவல் இதுதான். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.
ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆணைகள் இட்டே யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை. ஆடிவா ஆடிவா ஆடிவா.